இதில் ஒரு பக்கம்
யார் கூட்டணின்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அந்த ஒரு வரி ரொம்ப நல்லா ரீச் ஆயிருக்கு. அவருடைய உடை, நடை, பவனை, அவர் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவர் வாழ்ந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து ரொம்ப எளிமையானது.
இவரோட சீனியர் செங்கோட்டையன்கள் இருக்கல,
இல்ல, சசிகலா அந்த சாப்டர் க்ளோஸ். ஏன்னா அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் முழு கட்டுப்பாடு வந்து எடப்பாடி அவர்கள்கிட்ட தான்.
இப்போ கட்டுப்பாட்டில் வந்துடுச்சு வந்து.
இல்ல இல்ல அது எப்பயோ வந்துருச்சு, இப்ப இல்ல.
ஆனால் VIJAY அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார். உடனே வந்துட்டு அவர் வந்து நான் ஆட்சி ஒரு க கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி
அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது, யாரையுமே வந்து எடை போட முடியாது. மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு தான் எல்லா கட்சியுமே ஏத்துக்குது. அது திராவிட கலாச்சாரம் ஃபுல்லாவே.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற வகையில் நம்முடைய NAM TAMIL அரசியல் களம் பகுதியில் அரசியலில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்துகிட்டே வருது. நம்ம சமீபமாக கடந்த ஒரு வாரத்தில் நடந்த முத்தாய்ப்பான மூன்று நிகழ்வுகள் குறித்து நாம் தமிழ்நாட்டுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு சகாயராஜ் அவர்களுடன் உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம், எப்படின்னா இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஆனால் இப்போது சமீபமாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடிச்சிருச்சு. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு ஒரு வருட காலத்துக்கு முன்பாகவே அனைத்து கட்சிகளும் களத்தில் களமாடுறதை பார்க்க முடியுது, அறிக்கைகளை பேசுகிறத பார்க்க முடியுது, கூட்டணிகளை உருவாக்குற விஷயத்திலும் இருக்காங்க. இந்த வகையில் இப்போ வந்து முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் வந்துட்டு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அது குறித்து ஒரு
மக்களை அதான் அதாவது என்னன்னா, ஒரு சுற்றுப்பயணம் எப்படின்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர் போறாரு. ஏன்னா இப்போ அதை பார்க்கும் போதெல்லாம் என்னன்னா அவருடைய பல பலவீனம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம என்னன்னா அவருடைய பலவீனம் வந்து BJP யோட கூட்டணியில இருக்கிறாரு, அதனால வந்து கூட்டம் சேருமா அப்படின்னு சொல்லிட்டு அது பலவீனமா பார்த்தாங்க. ஆனா போற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், அவர் நல்ல ஒரு மக்களுடைய வரவேற்பு இருக்கு. ஒரு கவர்ச்சியான ஒரு ஆள் இருந்தால் மட்டும் தான் கூட்டங்கள் சேரும். அந்த ஒரு கான்செப்ட் விட்டுட்டு அவர் முன்னாள் முதலமைச்சர், ஒரு தமிழர் என்ற ஒரு அடிப்படையில் வந்து எடப்பாடி போகும் இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து கூடுறாங்க.
எடுத்து சொல்றார் பல கருத்துக்களை வந்து. அவர் என்னன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படி அப்படின்றதுல வந்து எப்படி வந்து எலெக்ஷனுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்களோ அந்த பிரச்சாரம் போலதான் அவருடைய கூட்டத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆஹ்
அவரும் பிரச்சாரத்தை முன்கூட்டியே துவங்கிட்டார்,
ஆமா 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 அவர் போய் போயிருக்காரு. அவரு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் வந்து என்னன்னா, ஒன்று சரியான கேள்விகள் வந்து கேட்கக்கூடிய நபராகவும் இருக்காரு. ஒரு சிலர் வந்து ஒரு சில கேள்விகள் வந்து அவருக்கு அகெயின்ஸ்டாகவும் மாறிடுது.
மாறிட்டு இருக்கு.
ஆமா,
இப்போ அப்படின்னு பார்க்கும்போதுனா இப்போ வந்துட்டு அவர் களத்துக்கு போயிட்டாரு. இப்போ வந்து ஆளுகிற திமுக அரசாங்கம் வந்து நான்கு வருடங்களை முடித்து ஐந்தாவது வருடத்துல போயிட்டு இருக்கு. அப்போ அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி, ஏன்னா ஆட்சி நடத்துகிற எல்லாருக்கும் அந்த ஒரு பிரச்சனை இருக்கு,
இல்ல அது எந்த கட்சி எந்த ஆட்சி இருந்தாலுமே சரி, ஆளுங்கட்சி இருக்கும்போது வந்து கண்டிப்பா வந்து மக்கள்கிட்ட வந்து அவருடைய குறைகள் எதிர்ப்பு இருக்கதான் செய்யும், இருக்கதான் செய்யும்.
ஏதோ ஒரு வகையில எதிர்ப்பு இருக்கும்
ஏன்னா அதையும் மீறி வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பொதுவா பொதுவா வந்து ஆளுங்கட்சியில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சமீபத்துல வந்து இவருடைய எடப்பாடியுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிதான் அவர் அவர் வரிசையா அடக்கிட்டு இருக்காரு.
சொல்றார்
உங்களுக்கு தெரியும், இதுன்னா அவங்க உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு, இது நம்ம இப்போ சமீபத்தில் நடந்த லாக்அப் டெத்து, அஜித் அவருடைய லாக்அப் டெத்து.
டாக்டர். இல்லைண்ணா, இப்போ இது ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் வந்து குறைகளை முன்னிறுத்தி வாக்கு சேகரிப்பதும் ஆளுகிற கட்சியை குற்றம் சாட்டி தான் அவங்க வந்து முன்னிலைப்படுத்திக்க முடியும். அது அவர் சரியா செய்யறாரு.
ஆமா, ஆனா வந்து இன்னொரு இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பார்த்தோம்னா பொதுவா வந்து மக்கள் மத்தியில பார்த்தோம்னா இந்த ஆளுங்குடிய அந்த கட்சியுடைய சில திட்டங்கள் வந்து வர வைத்திருக்காங்க.
ஆனால் அதே நேரத்தில் லாக்அப் டெத் ஒன்றும் இல்லாமல் இல்லையாண்ணா தமிழ்நாட்டில்? ம்
நம்ம பொதுப்படியா பார்த்தோம்னா மகளிருக்கான அந்த திட்டங்கள், இலவச இலவச பயணம், பஸ் பயணம் வந்து நகர்ப்புறத்து கிராமப்புறத்து மக்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதா இருக்கு.
ஆயிரம் பயணம், பேருந்து பயணம் பரவாயில்ல, அது நல்லா ரீச் ஆயிருக்கு.
ஏன்னா ஒரு குறிப்பா வந்து ஒரு கிராமத்துல போனோம்னா டவுன் பஸ்ல வந்து வேலை பார்த்துட்டு அவங்க எப்படியும் ஒரு அறுபது ரூபா நாற்பது ரூபா வந்து அவங்க செலவு பண்ணுவாங்க.
நிச்சயம் நான் சரியா விஷயம் சொன்னீங்கண்ணா.
ஆமா, அந்த இது வந்து ஓரளவுக்கு அது கொஞ்சம் மக்கள் மத்தியில வந்து ஏறி இருக்கு.
இருக்கு,
அதுக்கு ஏற்ற போல இந்த ஆயிரம் ரூபாய் மேட்ரும், அந்த ஆயிரம் ரூபாய் வந்து உரிமை தொகை அதுவும் வந்து நல்ல ரீச்சா இருக்கு. ஆனாலும் வந்து என்ன குற்றச்சாட்டு இருக்குன்னா, எங்ககிட்ட வந்து மின்சாரத்துல வந்து மும்மாரியான கட்டணத்தை உயர்த்துறீங்க, டாஸ்மாக்ல வந்து க அதனால வந்து வசூல் பண்ணக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் அழிகிறது, குறைகள் இருக்கதான். ஒரு நல்ல திட்டங்கள் செய்தால் அதுக்கான எதிர்மறையான கருத்துக்கள் வரதான் செய்யும்.
குறைகள் இருக்காது சார், வரதான் செய்யும்.
இதெல்லாம் பேஸ் பண்ணி வருக வருகின்ற அந்த தேர்தல் என்பது வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப முக்கியமா உன்னிப்பா பார்க்கக்கூடிய விஷயங்கள். எப்படின்னா ஆளுகின்ற கட்சி ஆளுகின்ற கட்சியில வந்து அவங்களுடைய பலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திட்டங்களை விட வந்து கூட்டணி பலம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
கூட்டணி பலம் இருக்கு. இப்போ எடப்பாடியார் வந்து இப்போ தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்துக்கே களத்துக்கு போனதாவே தெரியுது. ஆனால் அவர் கூட யார் கூட்டணியில் இருக்காங்க? இப்போ அவங்க கூட ஏற்கனவே இருந்த கூட்டணி இன்றைக்கு வரைக்கும் இருக்கான்னு தெரியல. ஒரு பக்கம்
யார் கூட்டணின்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அந்த ஒரு வரி ரொம்ப நல்லா ரீச் ஆயிருக்கு.
ஆனால் மக்களை காக்கணும், தமிழகத்தை மீட்கணுன்றது ஒரு நல்ல ஒரு அஜெண்டான, அது வாழ்த்துக்கள்.
ஆமா,
ஆனால் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய தலைவியாக செல்வி ஜெயலலிதா இருந்து மறைந்து ஒரு சாதாரண மனிதராக எடப்பாடி அவர்களை ஒரு முதலமைச்சர் பொறுப்புக்கு தமிழக மக்கள் வாக்களித்து கொண்டு வரவில்லை. சசிகலா அந்த பொறுப்பில் இருந்தாங்க. அவங்க அந்த சிறை செல்ற வாய்ப்பில் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இவர் அந்த பொறுப்புக்கு வந்தபோது வந்தது பிறகு அந்த இவருக்கு வாய்ப்பு கொடுத்த சசிகலாவுக்கே துரோகம் பண்ணதா இவர் மேலே மிகப்பெரிய இது க என்றைக்கும் அழியாத கரையாக ஒரு கரை இருக்கிறது. அதன் பிறகு இவர் வந்து ஓபிஎஸ்க்கும் இவருக்கும் பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் வந்து குருமூர்த்தி போன்றவர்களோட சப்போர்ட்டில் இரண்டு பேரும் இணைந்தார்கள். இணைந்த பிறகு ஓபிஎஸோட ஆதரவாளர்களை ஒருவர் ஒருவராக கழட்டி விடுவதும் கடைசியில் ஓபிஎஸ்ஸையே கழட்டி விடுவதுமாக இன்றைக்கு இவர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
அரசியல் என்பது வந்து ஒரு சதுரங்க விளையாட்டு போல, யார் வந்து முன்னே வராங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
நிச்சயம்
அதாவது எப்படின்னா, நீங்க அந்த துரோகம் அப்படின்னு நீங்க அந்த வார்த்தைகள் சொல்லும் போது அது உட்கட்சியுடைய பிரச்சனைகள். அவங்க கட்சிக்குள்ள வந்து நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிகள், அந்த இது அந்த வெற்றிடத்தை வந்து யார் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அது எடப்பாடிக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் தான் நம்ம சொல்ல முடியாது, அந்த துரோகம்னு கூட சொல்ல முடியாது.
நிச்சயம்
அவர் எடப்பாடியை வந்து ஒரு சீட்ல உட்கார வச்சாங்க, ஆனா அவருக்கு அது சாதகமா இருந்தது. அந்த அம்மாவுடைய வழக்குகள்லாம் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பாதகமா மாறிடுச்சு.
பாதகமாயிடுச்சு.
இதை வந்து கண்டிப்பா லக்கி ஃபெல்லோ தான்.
இவருக்கு ஒரு லக்கி லக்கி ஃபெலோன்னு சொல்லாமா இவர்?
அந்த லக்கி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஜாக்பட்டா இருக்குமான்னு கூட சொல்ல முடியாது.
அது கண்டினியூ ஆகுமா சொல்லணும்.
காரணம் என்னன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து அந்த பாஜகவுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை மட்டும் தான் அவங்க இந்த திமுக வந்து கையில் எடுக்கிறாங்க.
ஓ, BJP க்கும் ADMK க்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது
ஆமா, அதாவது வந்து என்னன்னா இந்துத்துவா, அது வந்து என்னன்னா பெரியார் வாழ்ந்த பூமி, அதனால திராவிட மாடல் ஆட்சிகள், அது அது மக்கள் வந்து இதை ஏத்துக்க மாட்டாங்க. இந்தியா முழுவதும் வந்து பல மா மாநிலங்கள்ல வந்து பாஜக ஆட்சி மக்கள் ஏற்றினாலும் தமிழகத்துல வந்து எப்பவுமே வந்து பிரிவினைவாதி வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி திமுகவுடைய குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு.
இதை தான் வந்து அவங்க பேஸ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த அதிமுகவுடைய அந்த கூட்டணியில இருக்கிறதுனால வந்து மீண்டும் வந்து அவர் வந்து மக்களுக்கு வந்து துரோகம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. பொதுவாக என்னன்னா, உங்களுக்கு தெரியல, அந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப வந்து என்னன்னா, இனி எக்காரணத்து கொண்டு வந்து பாஜகவுடன் எங்களுடைய கூட்டணி இல்லை, சிறுபான்மையுடைய மக்களுக்கு நாங்கள் அரணா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க.
கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சார், சொன்னாங்க.
ஆஹ் அது வந்து சிறுபான்மை மக்கள் வந்து நம்பினாங்க.
நம்பினாங்க. அது எஸ்பி எஸ்டிபியோட கூட்டத்தில் மாநாட்டில் இவர் கலந்துட்டு உரையாற்றினது அந்த மக்கள் மத்தியில் ஒரு ஒரு பெரிய வரவேற்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் மறுபடியும் வக்ஃபு வக்ஃபு சட்டத்துக்கு ஆதரவாக மாநிலங்களவையில் ஒரு முடிவும் மக்களவையில் ஒரு முடிவு எடுக்கிறது, அப்புறம் வந்து இந்த வேளாண் திருத்த சட்டங்களுக்கு ஆதரவாக BJP க்கு ஆதரவாக செயல்பட்டதெல்லாம் இவரோட அந்த அடிக்கடி இவர் வந்து நிறம் மாறுகிறாரோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி. இது இந்த கேள்வியோட ஒப்பிடணும்னா இப்போ ச சசிகலா அம்மையார் வந்து இவருக்கு அந்த ஒரு முதலமைச்சர் வாய்ப்பை இவரோட சீனியர் செங்கோட்டையன்கள் இருக்கணும்,
இல்ல, சசிகலா அந்த சாப்டர் க்ளோஸ். ஏன்னா அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் முழு கட்டுப்பாடு வந்து எடப்பாடி அவர்கள்கிட்ட தான்.
இப்போ கட்டுப்பாட்டில் வந்துடுச்சு வந்துடுச்சு.
இல்ல இல்ல அது எப்பயோ வந்துருச்சு, இப்ப இல்ல.
அது எப்பயோ அவருடைய கைக்கு வந்து எடப்பாடி அவருடைய கைக்கு வந்துச்சு.
வந்து
அந்த கட்சி கட்சியை பொறுத்த வரைக்கும் இனி ஆட்சி பிடிப்பதுக்கான யுக்தியை தான் அவர் கையாளுவாங்க.
ஸோ ஒரு ஒரு சாணக்கியனா அவரை வந்து முன் முன் அந்த பாதையில் வரார்.
இல்ல அதுக்கு இடையில வந்து என்னன்னா இப்ப மூன்றாவது நபர் வந்து எல்லாமே எதிர்பார்க்கறாங்கன்னா VIJAY சொல்லிட்டு சமீபத்தில் நடந்த அந்த இவர் அந்த அஜித் உடைய அந்த கன்னட ஆமா தாக்கப்பட்ட இது லாக்அப் டெத்து சம்மந்தமா வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பெரும் கூட்டங்கள் வந்து கூடுதல் வந்து எல்லா கட்சி திமுகவும் அதிமுகவும் அது பாஜகவும் வந்து அது உன்னிப்பா வந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க, கவனிக்கிறாங்க.
கொலை, லாக்அப் டெத் கூட்டம் கவனிக்கிறாங்க.
ஸோ வெறும் கூட்டத்தை மட்டும் வச்சு நம்ம வந்து வாக்கா பண்ண முடியாது.
பண்ண முடியாதுன்னா நீங்கள்
காரணம் ஆமா காரணம் என்னன்னா VIJAY வந்து என்னன்னா மக்களோட வந்து அவர் வந்து இணைக்கி போகணும். ஏதோ வந்து சினிமா அந்த கேரன்
கேரவன் கலாச்சாரத்துலேருந்து கல அரசியலுக்கு வரணும்.
கலாச்சாரத்துல இருந்து இப்போ பொதுவாக வந்து தமிழக வரலாற்றை நீங்க பார்த்தீங்கன்னா, அரசியல் வரலாற்றை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா மக்களோட சரி, அடித்தட்டு மக்களோட சரி, அவங்களோட ஒன்றிணைந்து திரைப்படத்தோடு இணைந்து மக்களை சந்தித்தார். இறங்கி வந்து தன்னுடைய பாதுகாப்பு வளையத்தெல்லாம் மீறி மக்களை சந்திச்சாரு.
சந்தித்தார்.
மக்களுடைய குறைகளை கேட்டாரு. அதனால வந்து அவரு மக்கள் வந்து ஏத்துட்டாங்க. கலைஞர் வந்து திரைப்படத்துல வந்து பல திரைக்கதை வசனங்கள் மக்களுக்காக பெரியாருடைய சமூக நீதி அந்த இது குறைகளை எடுத்து அவரும் வந்து அதன் பின்னணியில் வந்து STALIN உம் வந்து மக்கள் ஏற்றுட்டாங்க.
சமூக நலன் சார்ந்து மக்களுக்கு உள்ள குறைகளை எடுத்து சொல்ல
அந்த VIJAY அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு வச்சுங்களேன், VIJAY பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் வந்து இந்த தேர்தல் தேர்தல் களம் மட்டும்தான் அப்படின்னு பார்க்காம மக்களோட வந்து மாநாடுகள் போடாம அவர் வந்து இப்ப எப்படி இரண்டு இரண்டு தலைவர்களும், அதாவது எப்படின்னா கலைஞர் இல்லாத வெற்றி இடத்தை வந்து STALIN அவர்கள் நிரப்பிட்டாரு, நிரப்பி ஆட்சியும் பிடிச்சிட்டாரு.
ம் பிடிச்சிட்டார்,
அடுத்தபடியான UDHAYNITHISTALIN உம் அதுக்கான தயார்படுத்திட்டாரு.
தயார்படுத்திட்டாங்க.
அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வெரி ஸ்ட்ராங் பில்லர் அப்படிங்கிறது சொல்லலாம். அதிமுகல இருந்த அந்த வெற்றிடம், நீங்க சொன்னீங்களே அந்த சசிகலா ஓபிஎஸ் அவங்களாம் இருந்தா மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கும் அப்படின்னா, அப்படிலாம் இல்லை. சாதாரண எடப்பாடி எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து முழுமையா அந்த கட்சியுடைய கண்ட்ரோல் அவர் கையில இருக்கு.
கையில் இருக்கு,
அவர் வந்து இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி வாகை சூடினார்னா, அதாவது வந்து நம்ம ஜெயலலிதா அம்மையாரை விட மும்மாரியா அவர் வந்து செயல்படுவார், கண்டிப்பா வந்து பண்ணுவார்.
செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு,
அதனால வந்து பொறுத்து தான் பொறுத்து இருந்து பார்க்கணும் அவருடைய இதுன்னு சொல்லி.
பார்க்கணும். இப்போ நீங்கள் நம்ம VIJAY யை பற்றி பேசும்போது ஜனநாயகத்தில் யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி தகுதி என்பதை விட உரிமை எல்லாருக்கும் இருக்குண்ணே.
ஆமா,
ஆனால் வந்து இவ்வளோ பெரிய பொறுப்புக்கு வரக்கூடியவர்களுடைய தகுதின்னு ஒன்று இருக்குது. ஒன்று அந்த தகுதின்னு என்ன பார்க்குறதுனா நிறமோ கலரோ ஜாதியோ மதமோ இதெல்லாமே இல்லை, ஏழையோ பணக்காரனோ இல்லை. ஆனால் இந்த மக்களுக்கான ஒரு ஒரு மனிதனாக மக்களோட பிரச்சனைகளை கையில் எடுத்து அவர்களுக்காக போராடக்கூடியவர்கள் தான் இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் தொடர்ச்சியாக அது வந்து காமராஜர்லேருந்து பெரியார் பேரறிஞர் அண்ணாலேருந்து கலைஞர்லேருந்து ஜெயலலிதா அம்மையார் கூட அந்த இடத்துக்கு வந்து இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் கூட அப்படி தான் போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் VIJAY அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார். உடனே வந்துட்டு அவர் வந்து நான் ஆட்சி ஒரு க கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி
அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது, யாரையுமே வந்து எடை போட முடியாது. மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு தான் எல்லா கட்சியுமே ஏற்றுக்குது. அது திராவிட கலாச்சாரம் ஃபுல்லாவே மக்கள் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். யாரை நீ அங்க வந்து ஆட்சி கட்டத்துல அமர வைக்கணும் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
கண்டிப்பாண்ணா இப்போ
இதுல வந்து ரேஸ் வந்து பலமா இருக்கும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எதை நோக்கி இன்னைக்கு பார்த்தோன்னு டிஜிட்டல் உலகம் தான்.
ரேஸ்
இந்த டிஜிட்டல்ல தான் வந்து இன்னைக்கு பார்க்க வேண்டிய இந்த இளைஞருடைய கைகள்லாம் வந்து ஒவ்வொரு நிகழ்வு வந்து பார்த்துருக்காங்க. ஒரு சின்ன எமோஷனல் விஷயம் கூட வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது.
தாக்கத்தை ஏற்படுத்திடுது.
அதனால ஒவ்வொரு தலைவர்களும் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அவருடைய செயல்பாடுகள் ஆட்சியில மிக மிக கவனமா இருக்காங்க.
கவனமாக இருக்கும்.
ஆளுங்கட்சியமா இருந்தாலும் சரி, ஆண்டு ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, ரொம்ப கவனத்தோட வந்து கையாளக்கூடிய ஒரு விஷயமா இருக்காங்க.
கட்சிகளாக இருந்தாலும் சரி
இதுல ஒரு சின்ன ஒரு தவறு நடந்தா கூட வந்து எமோஷன்ல வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க.
பாதிக்கப்படும். இப்போ நீங்கள் அண்ணன் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இது பெருந்திரளான கூட்டம், யாருக்கும் எதிர்பாராத கூட்டம் VIJAY க்கு கடந்த ஞாயிறு அன்று அந்த லாக்அப் டெத்துக்கு அகைன்ஸ்டாக அவர் வந்த அந்த கூட்டத்துக்கு கூடிச்சுண்ட.
ம்
அப்படி கூடிய கூட்டம் வந்தவங்க எல்லாம் மே எல்லாம் இளைஞர்களாக தான் தெரிஞ்சாங்க, எல்லாம் படித்தவர்களாக தான் தெரிஞ்சாங்க. ஆனால் அவங்க வந்து மரத்து மேலே ஏறுவதும் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவதும் வந்து பொது சொத்து, மக்களோட சொத்து, சாலைகளை வந்து சேதப்படுத்துவதும், இது அவங்களுக்கு எந்த விதமான ஒழுக்கத்தை
இல்ல அதுதான் கரெக்டு. நீங்க அதாவது இல்ல இல்ல அதாவது வந்து என்ன இல்ல அது வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு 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 VIJAY பார்ப்பதுக்கு வந்து அந்த கட்சியை சார்ந்த இளைஞர்கள்லாம் வந்து கண்டிப்பா இருப்பாங்க. இன்னி இன்னைக்கு பார்த்தோம்னு வச்சுங்களேன், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல யாருமே அங்க கட்சியில இல்லை.
இல்லை,
ஏன்னா எல்லாமே வந்து இளைஞர்கள் எல்லாம் அந்த ஒரு பட்டாளத்துல அவர் அவர் வச்சிருக்கிறது வந்து இந்த யூத் ஓட் வங்கின்னு இருக்குங்களே, அவங்க தான் வந்து தீர்மானிப்பாங்க அடுத்த கட்ட தேர்தலை. இப்போ வந்து என்னன்னா திமுக நினைச்சிட்டாங்கன்னா கூட்டணி பலம், திமுக காரன் திமுக தவிர வேற எங்கேயும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணக்கு.
வாக்கு செலுத்த மாட்டாங்க
அதிமுகல என்ன பண்ணாங்கன்னா பல பிரிவினைகள் இருந்தாலும் சரி, நான் அந்த கட்சி வந்து ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து மக்கள் வந்து அதோட திசை மாறினாங்களா, அப்போ வந்து என்னன்னா அதிமுக ஒரு சான்சஸ் இருக்கு இருக்கு.
இருக்கு
அதனால அவங்க அதை நம்பிட்டு இருக்காங்க.
இருக்காங்க
ஆனா VIJAY பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் வந்து நான் வந்து நான் கூட்டணி வந்து வைக்க மாட்டேன், என் கூட வந்து யாராவது வந்து கூட்டணி சேரலாம்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்காரு.
சேரலான்ட்டு
மக்கள் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்க சொன்னா போல வந்து ஆஹ் நல்லாட்சி நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை. இப்போ அவ ஆனால் இப்போ வந்துட்டு வாய்ப்புகள் அவங்களுக்கு மக்கள், அண்ணன் சொன்ன மாதிரி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு வந்து இப்போ சமீபமாக ரெண்டு நாளாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து திமுகவை சார்ந்த நம்ம திருச்சி சிவா அவர்கள் வந்துட்டு ஒரு மேடையில் பேசும்போது கலைஞருக்கும் காமராஜருக்கும் உண்டான உறவு குறித்து, ஒரு நல்ல நட்பு உணர்வு குறித்து பேசும்போது கலைஞர் தான் வந்து காமராஜருக்கு ஏசி அறைகளை ஏற்பாடு செய்து கொடுத்தார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
திருச்சி சிவா
அது வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியிலையோ இல்லை எதிர்கட்சிகளாலோ அது வந்து வேறு விதமாக பரப்பப்படுவதாக முதலமைச்சர் கூட அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்துருக்கிறார். வந்து அதை குறித்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலமைச்சர் விளக்கம் கொடுத்தாலுமே சரி, நான் தான் சொன்னேனே, இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு எமோஷன் சொல்லிட்டு அப்படின்னு ஒரு விஷயத்தை கையில எடுத்தேன்னு வச்சுங்களேன். பெருந்தலைவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஏசியோடு வாழ்ந்தவர் அவர் அப்படி இல்லை. நீங்க சாதாரண வந்து ஒரு குக்கிராமத்துல பிறந்து மக்களோட மக்களா வந்து மக்களுக்காக பணியாற்றி இன்றும் வந்து மக்கள் மனதில் வந்து நீங்காத ஒரு தலைவராக திகழக்கூடியவர் வந்து அவரை பத்தி வந்து அது பேசும் வார்த்தைகள் இருக்குல்ல, ரொம்ப கவனமா கையாளணும்னு நான் ஆரம்பத்துல நான் உங்ககிட்ட நான் பதிவு பண்ணேன் நான்.
ஆ அதான் சொன்னீங்க.
ஏன்னா ரொம்ப நீங்க எந்த வார்த்தைகள் வந்து எப்படி வேணும் திரிக்கலாம் சொல்லல, திரும்ப திரும்பலாம் திரும்பலாம்.
எந்த வார்த்தையை வேணாலும் இன்றைக்கு எப்படி வேணால் திரிக்கலாம், திரும்பலாம்.
அப்ப அந்த வார்த்தைகள் பேசும்போது பொறுப்புள்ள ஒரு அவர் வந்து நான் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், துணை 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 பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மாநிலனுடைய திமுகவுடைய அந்த மிகப்பெரிய என்ன சொல்ல பழுத்த அரசியல்வாதி கூட சொல்லலாம்.
துணை பொதுச் செயலாளர், மாநிலங்களவையோட திமுக தலைவர். ஆமாண்ணா. ஆனால் இந்த இடத்துலண்ணா இது வரைக்கும்
அவர் வந்து காமராஜரை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை.
இல்லை
ஏன்னா அவர் இறந்தவர், அவரை பத்தி இப்ப பேசணும் என்ன இருக்கு, அவர் ஏசியில இருந்தாருன்னு அப்படி சொல்றதுனால வந்து சில பேர் வந்து அவருடைய கட்சி ரீதியாக அதை பேசினாலும் பொதுமக்கள் அவருடைய அனுதாபிகளை அதை யாருமே ஏத்துக்கவே மாட்டாங்க.
ஏற்றுக்கணும்.
அவர் ரொம்ப ஏழ்மை, அதாவது எப்படின்னா காமராஜர் ஐயா பொறுத்தவரை வந்து எளிமையா வாழ்ந்தவர், எளிமைக்கு எதிர்காட்டு.
ஆனால் இப்போ
அவரை அவரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய அவருடைய உடை, நடை, பவனை, அவர் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவர் வாழ்ந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து ரொம்ப எளிமையானது.
சொல்லுங்க.
ஆஹ் அப்போ ஒரு எளிமையான வாழ்ந்த ஒரு தலைவரை வந்து ஆஹ் திடீர்னு ஒருத்தர் ஒரு குற்றம் சாட்டும் போது நமக்கே வந்து முகம் சுளிக்கும். அந்த கா நிச்சயமா வந்து இது வந்து முதலமைச்சர் வந்து ஏத்துக்க மாட்டாரு.
இல்லைண்ணா அண்ணா மாட்டார்.
ஆமா,
ஆனால் இப்போ இந்த இடத்துலண்ணா இப்போ வந்து இப்போ TRICHYSIVA அவர்களோட நீங்கள் நிறைய நேரங்களில் ஒரு பத்திரிகையாளராக பயணப்பட்டிருப்பீங்க. அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறுலையும் அவர் பேசின பேச்சுகள்லாம் அவர் பேசும்போதே வந்து ஒரு தனி மனித ஒழுக்கத்தோடு ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எங்கேயுமே பயன்படுத்த மாட்டார். வரலாற்றை வந்து மக்கள் மத்தியில் சாதாரண மனிதர்களுக்கும் கொண்டு போய் ஓ அந்த ஒரு விஷயம்
இல்ல அது இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க கொஞ்சம் யோசனை பண்ண, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து இளைய பெருமாளுடைய ஆஹ் சிலை திறப்பு விழா CONGRASS பேர் இயக்கத்துக்கு வந்து எவ்வளவு ஒரு புகழாரம் வந்து திமுக எவ்வளவு ஒரு ஒரு ம ஒரு மகுடம் சுட்டக்கூடிய அந்த CONGRASS கட்சி தலைவருக்கு நடந்து முடிந்த அடுத்த நாளே வந்து அது பார்த்துட்டே இருப்பாங்க.
சிலை திறப்பு ஒரு மிகப்பெரிய மாபெரும் நிகழ்ச்சியாக அமைந்தது.
அதான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐடி விங்குன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த விங்கு வந்து ஆப்ரேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு ரொம்ப கவனமா வந்து பேசணும்.
ஆமாண்ணா, இப்போ இந்த சமூக கவனமாக பேசணும்னா இப்போ
வார்த்தைகள் கூட சரி, நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், நம்ம எந்த ஒரு வார்த்தைகளை ஒரு பொது இடத்துல பேசும்போது ஆஹ் யோசிக்கணும். நிறைய வார்த்தைகள் இன்னைக்கு வந்து பதவி இழந்தவர் யார் தெரியும், சமீபத்துல வந்து மூத்த
அமைச்சர் பொன்முடி அவர்கள்
அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து அந்த வார்த்தையினால பதவி இழந்தாரு. இன்னும் பல பேர். அதனால வந்து அவர் STALIN அவர்கள் எவ்வளவோ மக்களை சந்திக்கிறாரு, எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்மாறா திரும்பும் போது அது அந்த அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, ஏறின அந்த லெவல் இருக்கு பத்தியா, கிட்ட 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 கிட்டன்னு இறங்கிட்டோம்.
அதை கொஞ்சம் ரொம்ப கே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண
ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா சிவா அவர்கள் வந்து இப்ப பேசணும்னு அந்த கட்டாயம் இல்லை, பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து.
கூடாது நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த இடத்துல நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருந்தலைவருக்கும் திராவிட தலைவர்களுக்கும் இருக்கிற நட்பு அது பெரியார் முதற்கொண்டு காமராஜர் அவர்கள் வந்துட்டு பிரதமர் அவர் ஆவதை தடுத்ததே CONGRASS இருந்த சில தலைவர்கள் தான். அப்பவும் வந்துட்டு திராவிட தலைவர்களாக இருந்த பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தான் காமராஜருக்கு வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க. காமராஜர் அவர்களுடைய பெயரே வந்து கவர்மெண்ட் ஜியோவில் காமராஜ் என்று தான் இருந்திருக்கு. அதற்கு வந்து முதலமைச்சரும் திராவிட தலைவர்களும் வந்து அது காமராஜர் என்று அவருக்கு அந்த அவர் விகுதியை கொடுத்து அவருக்கு உள்ள மரியாதையை மணிமகுடத்தை மேல் மேலே வந்து மெருகேற்றிருக்காங்க. குடியாத்தத்து எலெக்ஷன் வரும்போது கூட
என்னதான் மெ மெருகி எடுத்தனாலும் சரி, ஒரே நேரத்துல மெழுகு போல உருகி வச்சுட்டார்ல.
அது ஒரு, ஆனால் அது வந்து திருச்சி தானே சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து காமராஜர் அவர்கள் உடல் நலிவுற்று அவரால் மருத்துவ ஆலோசனைப்படி ஏசி அறைகள் இருக்கணும்னு சொல்லும்போது கலைஞர் முதல்வராக இருந்திருக்கப்போ அவருக்கு தகவல் போயிருக்கு. உடனே அவர் இருக்கிற க தலைவர் அந்த வகையில் வந்துட்டு ஒரு மூத்த ஊடகவியலாளராக இன்றைக்கு வந்து சமூக ஊடகங்கள் பெருகி வருகிற வேளையில நாம் பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ள அனைவரும் சரியான கருத்துக்களை ஆராய்ந்து பேச வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு தான் எல்லாருமே வந்து நிற்கிறோம்.
அப்படி அவர்களாம்.
அந்த வகையில் வந்துட்டு இன்றைய நிகழ்வுக்கு வந்து உரிய கருத்துக்களை வழங்கிய அருமை அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் சகாயராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
நன்றி வல்லரசு.